செகண்ட் செமஸ்டர் அதில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி மேலாண்மையும் நிர்வாகமும் இந்த சப்ஜெக்ட்ல யூனிட் ஒன்று தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? அந்த யூனிட் ஒன்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போற கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டென் மார்க் கொஸ்டின். சரிங்களா? இப்போ லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்தீங்கன்னா பொதுவாக மேலாண்மைனா என்ன, அதனுடைய குறிக்கோள்கள் என்னன்னு சொல்லி பொதுவாக மேலாண்மை பத்தி பார்த்தோம். ஸோ இந்த கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் தான் நம்ம வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யூனிட்டுக்கான மெயின் கண்டென்ட்டுக்கு போறோம். அதாவது பள்ளி மேலாண்மை அந்த கண்டென்ட்டுக்கு தான் இப்போ நம்ம போக போறோம். சரிங்களா? இதைத்தான் நம்ம ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்போ அந்த இம்பார்ட்டன்ட் டென் மார்க் கொஸ்டின் நம்ம கிளாஸ்ல இருக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த செகண்ட் செமஸ்டர் கிளாஸ்ல புதுசாக ஜாயின் பண்ணுறதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய mobile number nine one five nine zero eight four two six two இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ண சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய கிளாஸ் நோட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருவேன். ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு அதுக்கு பிறகு நம்ம கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே. இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க போற கொஸ்டின் என்ன பார்த்தீங்கன்னா பள்ளி மேலாண்மையின் நோக்கங்களும் குறிக்கோள்களும். இப்போ இதுல பாத்தீங்கன்னா இந்த பள்ளி மேலாண்மை நோக்கங்களும் குறிக்கோள்கள்ல மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது பாயிண்ட் இருக்கு. சரிங்களா? மொத்தம் ஒன்பது பாயிண்ட் இருக்கு. இந்த ஒன்பது பாயிண்ட்டை ஃபர்ஸ்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி பள்ளியை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க, பள்ளி மேலாண்மை என்பதன் வரையறை, இந்த ரெண்டு கான்செப்டை ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு அதுக்கு பிறகு இது போனா உங்களுக்கு ஈஸியா புரியும். சரிங்களா? பள்ளினா என்ன சொல்லியிருக்காங்க, சரி பள்ளியில மேலாண்மைனா என்ன சொல்லியிருக்காங்க, அதை ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்குவோம். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் பள்ளி மேலாண்மையில பள்ளியை பத்தி ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. பாருங்க, இளம் வயதினருக்கு சிறப்பான கற்பித்தல் அளித்து. பாருங்க, இளம் வயதினருக்கு கிளாஸ் நீங்க கவனிச்சிட்டீங்கன்னா இந்த கவனிச்சதை வச்சு நீங்க ஓனா எழுதலாம். கொஸ்டின் எப்படி இன்டெரக்டா கேட்டா கூட இதுல இருக்க கண்டென்ட் வச்சு நீங்க ஈஸியா எழுதலாம். சரிங்களா? ஸோ அதனால கிளாஸை ஒன் டைம் கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளாஸ்ல ஜாயின் எல்லாத்துக்கும் நோட்ஸ் அனுப்பிச்சிருப்பேன், அதை படிங்க, ஈஸியா இருக்கும். இப்போ பாருங்க, இளம் வயதினருக்கு சிறப்பான கற்பித்தல் அளித்து, இளம் வயதினருக்கு சிறப்பான கற்பித்தலை அளித்து சமூகத்திற்கு சேவை செய்வதற்கான, இதுதான் முக்கியமான வார்த்தை, நல்லா கவனிச்சுக்க, சமூகத்திற்கு சேவை செய்வதற்கான சமூக கண்டுபிடிப்பாக, சமூகத்திற்கு சேவை செய்வதற்காக கற்பித்தலை வந்து சிறப்பாக செஞ்சு அதை சமூக சேவைக்காக, அதுதான் முக்கியம். சமூக சமூகத்திற்கு சேவை செய்வதற்கான சமூக கணக்கெடுப்பாக பள்ளியை கருதலாம். சரிங்களா? அப்ப என்னது கற்றுக் கொடுக்கறது வந்து சமூகத்துக்கு சேவை செய்யறதுக்காக தான். சரிங்களா? இதுதான் உங்களுக்கு அப்படியே இங்கிலீஷ்ல கொடுத்துருப்பேன். சரிங்களா? இதுல முக்கியமா பாருங்க, இந்த சோசியல் அந்த சர்வீஸ் மைண்ட் கொடுத்துருப்பேன், சொசைட்டிக்கு பண்றது, அந்த யங் பீப்புள், அந்த யங் ஸ்டூடெண்ட்ஸ். சரிங்களா? இதைத்தான் அப்படியே உங்களுக்கு இங்கிலீஷ்ல கொடுத்துருப்பேன். இப்போ பள்ளி அப்படின்னு என்ன தெரிஞ்சிச்சா? இப்போ அதுக்கு பிறகுதான் இந்த டயக்ராம் பாருங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியா புரியும். இப்போ தான் நம்ம பள்ளி மேலாண்மைன்னு போறோம். இப்போ நான் சொல்லிட்டேன், கற்பித்தலை வந்து சிறப்பாக மேற்கொண்டு அதை வந்து சமூகத்திற்கு சேவை செய்யறதுக்காக ஒரு கருவியாகத்தான் இந்த பள்ளியை சொல்றோம். சரிங்களா? சரி, ரைட்டு. சமூகத்தை இந்த குறிக்கோளை, இந்த சமூகத்துக்கு சேவை செய்யறதுக்கான இந்த குறிக்கோளை மையமாக வச்சு தான் பள்ளி மேலாண்மை செயல்படுறோம். சரி, அந்த குறிக்கோள்ல என்னென்ன சார் இருக்கு அப்பதான் உங்க டயக்ராம் கொடுத்துக்க பாருங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, கொள்கைகளை வகுத்தல், பாலிசிஸ், கொள்கைகளை வகுத்தல். என்ன சார் கொள்கைகளை வகுக்கணும்? சமுதாயத்திற்கு தேவையான கற்பித்தல்ல என்னென்ன கொள்கைகளை கொண்டு வரணும், நல்லா புரிஞ்சுட்டீங்களா? என்னென்ன கொள்கைகளை கொண்டு வரணும், அதுதான் கொள்கைகளை வகுத்தல். இது ஃபர்ஸ்ட். செகண்ட் பாருங்க, மனித மற்றும் பொருள்சார் வளங்கள், ஹியூமன் பிசிக்கல், சரிங்களா? மனித மற்றும் பொருள்சார் வளங்கள், அதாவது கொள்கையை வகுத்துறோம், அதுக்கு தேவையான மனித வளங்கள் என்னென்ன இருக்கு, அதுக்கு தேவையான பொருள்சார், இந்த ரெண்டு இருந்தா தானே அந்த கொள்கையை செயல்படுத்த முடியும். மனித சார் வளமும் இல்லாம பொருள்சார் வளமும் இல்லாம எப்படி அந்த கொள்கையை செயல்படுத்த முடியும்? அப்ப மனிதசார் வளங்களையும் அந்த பொருளாதார சார்ந்த வளங்களையும் கொண்டு வரணும், மனித மற்றும் பொருள்சார் வளங்கள், சரிங்களா? அடுத்து திட்டமிடுதல். என்ன திட்டமிடணும்? இப்ப குறிக்கோள் அடைஞ்சிட்டோம், அந்த குறிக்கோளை வந்து மாணவர்கிட்ட கொண்டு போனா எந்த மாதிரி வழிகள் எல்லாம் கொண்டு போகணும், அதை வந்து திட்டமிடணும், சரிங்களா? அதை தான் என்ன சொல்லுவாங்க, திட்டமிடுதல், பிளானிங், சரிங்களா? அதைத்தான் திட்டமிடுதல், பிளானிங் சொல்லுவாங்க. அடுத்து வழிகாட்டுதல். இப்போ எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு சமுதாயத்துக்கு நீ எப்படி கொண்டு போகணும், மாணவர்களில் எந்த மனப்பான்மையில சமுதாயத்துக்கு மாணவர்களை கொண்டு போகணும் அப்படின்றத வழிகாட்டுதல். இதெல்லாம் சேர்ந்தது தான் பள்ளி மேலாண்மை, சரிங்களா? இப்போ இந்த கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சிச்சா? இது தமிழ்ல கொடுத்துருக்கேன், இங்கிலீஷ்ல கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஒவ்வொன்றுக்கும் இந்த மாதிரி இதை வந்து நீங்க வந்து இந்த மாதிரி டயக்ராம் போட்டு பிரசன்டேஷன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும், சரிங்களா? அந்த நோட்ஸ் வந்து உங்களுக்கு அனுப்புற கண்டென்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அனுப்புவேன். இந்த மாதிரி நான் கிளாஸ் எடுக்கிறப்ப இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்க பிரசன்டேஷன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும், சரிங்களா? இப்போ பள்ளியில என்ன பார்த்தாச்சு, பள்ளி மேலாண்மை என்ன பார்த்தாச்சு. இப்போ அடுத்து தான் என்ன செய்ய போறோம், இந்த ஒன்பது பாயிண்ட் வர போறோம். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா பள்ளி மேலாண்மை நோக்கங்களும் குறிக்கோளும். இந்த ஒன்பது பாயிண்ட் ஃபர்ஸ்ட் வரப்போம். இந்த ஒன்பது பாயிண்ட் என்னென்ன பாயிண்ட் இருக்கு ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் பிரதிபலித்தல், செகண்ட் எதிர்கால கல்வி தேவைகளை செயல்படுத்துதல், எதிர்கால சல் கல்வி தேவைகளை எதிர் அதாவது எஜுகேஷனல் ஃபியூச்சர், எதிர்கால கல்வி தேவைகளை செயல்படுத்துதல். மூணு பாருங்க, சமூக மாற்றங்களை நிர்வகித்தல், சோசியல் சேஞ்ச், அந்த சமூக மாற்றங்களை நிர்வகித்தல். நாலு பாருங்க, அனுபவத்தின் வாயிலாக பயன்பெறுதல், எக்ஸ்பீரியன்ஸ், அனுபவத்தின் வாயிலாக பயன்பெறுதல். அடுத்து பாருங்க, நவீனமாக்கத்தை செயல்படுத்துதல். நவீனமாக்க இந்த வார்த்தையை வச்சு உங்களுக்கு உள்ள போகும் கண்டென்ட் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கும். பாருங்க, நவீனமயமாக்கத்தை செயல்படுத்துதல், அதாவது மாடர்னைசேஷன், சரிங்களா? அடுத்து பாருங்க, அறிவியலை வளர்த்திடல், சரிங்களா, சயின்ஸ். அடுத்து தொழில்நுட்பங்களை ஏற்றுக்கொள்ளல், டெக்னாலஜி. அடுத்து தேசிய ஒருமைப்பாட்டினை ஊக்குவித்தல். லாஸ்ட் பாருங்க, பண்பு மற்றும் விழுமங்களை உருவாக்குதல். இந்த ஒன்பது பாயிண்ட் பார்த்துட்டீங்களா? சரிங்களா? இப்போ இந்த ஒன்பது பாயிண்ட் தான் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண போறோம், சரிங்களா? இப்போ பாருங்க, இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் நான் சொன்ன விஷயத்த சொன்ன விஷயத்துல முக்கியமானது வந்து இந்த பள்ளி மேலாண்மை என்பதன் வரையறை, அதுல பாத்துருமா? இப்போ பாருங்க, இளம் வயதினருக்கு சிறப்பான கற்பித்தலை அளித்து, நான் சொன்ன பாத்தீங்கன்னா முன்னாடி சுருக்கமா சொன்னேன், ஞாபகம் வச்சுங்களா? இளம் வயதினருக்கு சிறப்பான கற்பித்தலை அளித்து சமூகத்திற்கு சேவை செய்வதற்கான, சொன்ன பாத்தீங்களா, அந்த வார்த்தை வந்துருச்சு பாத்தீங்களா? சமூகத்திற்கு சேவை செய்வதற்கான சமூக கண்டுபிடிப்பாக பள்ளியை கருதலாம். இது நான் உங்களுக்கு சொன்னேன். அடுத்து பாருங்க, இதனை கருத்தில் கொண்டு பள்ளியின் கொள்கைகளை வகுத்தல். நான் சொன்ன பாத்தீங்களா, அந்த கொள்கைகளை வகுத்தல், அந்த டயக்ராம் போட்டு உங்களுக்கு கொடுத்தேன், அதான் கொள்கைகளை வகுத்தல். அடுத்து பாருங்க, தேவைப்படும் மனித மற்றும் பொருள்சார் வளங்களை திரட்டுதல். மனித சொன்ன பாத்தீங்களா, மனித வளம் இருக்கணும், பொருள்சார் வளம் இருக்கணும், அந்த பொருள்சார் வளங்களை திரட்டுதல். அடுத்து பாருங்க, மாணவர்களது கற்றலை மேம்படுத்துவதற்கான உகந்த நிகழ்ச்சிகளையும், மாணவர்களது கற்றலை மேம்படுத்துவதற்கான என்னென்ன நிகழ்ச்சிகளை ஏற்படுத்தலாம், அந்த நிகழ்ச்சிகளையும் செயல்பாடுகளையும், மாணவர்கள் கற்றலை மேம்படுத்துறதுக்கு என்னென்ன நிகழ்ச்சிகள் பண்ணலாம். ஒரு கிளாஸ் வந்து வெறும் பாடம் மட்டும் நடத்துறாங்க, எத்தனை விஷயத்தை கொண்டு வராங்க ஸ்டூடெண்ட்ஸ் கொண்டு வரக்காக. அதான் பாருங்க, உகந்த நிகழ்ச்சிகளையும் செயல்பாடுகளையும் திட்டமிட செய்து, அந்த திட்டமிடல் வந்துச்சு பிளானிங். அடுத்து பாருங்க, பள்ளியின் குறிக்கோள்களுக்கு ஏற்ப மாணவர்களது உயரளவு கற்றல் தேர்ச்சி, மாணவர்கள் வந்து அதிக மார்க் எப்படி எடுக்கணும், சமூகத்துக்கு சேவையான மனப்பான்மை மாணவர்கள் கொண்டு வரணும். அதான் பாருங்க, உயரளவு கற்றல் தேர்ச்சியை தொடர்ந்து வெளிப்பட செய்வதற்கு உகந்த வழிகாட்டுதலை பள்ளியின் நிர்வாக பணிகளை மேற்கொள்வோருக்கு அளித்தல் ஆகிய ஆகிய பணிகளின் தொகுப்பே பள்ளி மேலாண்மை என்று அறியப்படுகிறது. இப்போ உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிச்சா? இப்போ அதுக்கு பிறகுதான் இந்த ஒன்பது பாயிண்ட் நான் சொல்ல பாத்தீங்களா, அந்த ஒன்பது பாயிண்ட் சொன்ன பாத்தீங்களா, அதுல இது வந்துடும். சரிங்களா? இதுல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, ஏற்கனவே ஒரு பாயிண்ட் வருஷம் சொன்னேன். அதுல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சமூகம். சரிங்களா? இதுல பாருங்க, ஒரே ஒரு பாயிண்ட் இருக்கு, பள்ளி இயங்கும் சமூகத்தின் அடிப்படை. பள்ளி எந்த சமூகத்துல நடக்குது, அந்த சமூகத்துடைய கலாச்சாரத்தையும் அந்த சமூகத்துடைய பழக்க வழக்கங்களையும் பிரதிபலிப்பதாக இருக்க வேண்டும். அடுத்து சொல்ல பாருங்க, பள்ளி இயங்கும் சமூகத்தின் அடிப்படை மதிப்புகள், தரங்கள் மற்றும் பழக்க வழக்கங்களை, அவங்களுடைய தரங்கள் அவங்களுடைய பழக்க வழக்கங்களை பிரதிபலித்தல் மற்றும் மேற்கொள்ளுதல், அதை பிரதிபலிப்பதாக இருக்க வேண்டும் சொல்றாங்க. சரிங்களா? செகண்ட் பாயிண்ட் பாருங்க, எதிர்கால கல்வி தேவைகளை செயல்படுத்துதல். எதிர்காலத்துல என்ன தேவை? இப்ப கல்வி வந்து மாறிட்டே வருது, அடுத்து ஏஐ வருது, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வருது, அதுல என்ன மாற்றம் வரப்போகுதுன்னு யாருக்குமே தெரியாது. அப்ப எதிர்கால கல்வி தேவைகளை வந்து இப்ப இருக்க கல்வி வந்து பூர்த்தி செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப டுவெல்த் முடிச்சு பார்ப்பாங்க, எதிர்காலத்துல என்ன ஃபியூச்சர் இருக்கு, அதை நம்ம படிக்கணும் படிக்கணும். நிறைய பேர் கேட்டுருப்பாங்க, நீங்க நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதான் பாருங்க, கல்வியின் எதிர்கால தேவைகள் பாத்தீங்களா, கல்வியின் எதிர்கால தேவைகள் முக்கியமாக எதிர்கால தேவைகளிலிருந்து பெறப்படுகின்றன. நல்லா கவனிங்க, பள்ளி கல்வியின் எதிர்கால தேவைகள் முக்கியமாக சமூக எதிர்கால தேவைகளில், சமூகத்திற்கு எதிர்காலத்தில் என்ன தேவைப்படுது அதை கொண்டு வரது சொல்றாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, ஹாரி பிரௌடி என்பார், இவர் ஒரு முக்கியமானவர். என்ன சொல்ற பாருங்க, சமூகம் பள்ளிகளிடமிருந்து எதிர்பார்க்கும் தேவைகளாக பாருங்க, சமூகம் பள்ளியிடத்திலிருந்து என்ன எதிர்பார்க்குது, எதிர்பார்க்கும் தேவைகளாக தொழில்சார் திறமை, மாணவர்களுக்கு தொழில்சார் திறமையை கொண்டு வரணும் அந்த பள்ளி. அடுத்து பாருங்க, குடிமை திறன், சமுதாயத்தில் எப்படி வாழணும்னு கத்துக் கொடுக்கணும்.
மற்றும் மனிதத்தன்மை, மனிதத்தன்மையோட செயல்படணும். இதெல்லாம் மாணவர்களுக்கு கொண்டு வரணும். அதான் பாருங்க, ஆகியவற்றை பரிந்துரைக்கிறார். யாரு? இந்த ஹாரி பிரவுன்ற ப்ரௌடின்றவர் பரிந்துரைக்கிறார். அடுத்து பாருங்க, மூணாவது பாயிண்ட் பாருங்க, சமூக மாற்றங்களை நிர்வகித்தல். சமூக மாற்றங்களை வந்து பள்ளியிலிருந்து வெளியே ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் அதை நிர்வகிக்கணும். அதான் பாருங்க, இதுல மூணு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஒண்ணு பாருங்க, பொருள் மற்றும் பொருள் சாரா பண்பாட்டு மாற்றங்கள். பொருள் மற்றும் பொருள் சாரா பண்பாட்டு மாற்றங்கள், பண்பாடு மாறிக்கிட்டே வருது, கல்வி முறை மாறிக்கிட்டே வருது. அதான் பாருங்க, பொருள் மற்றும் பொருள் சாரா பண்பாட்டு மாற்றங்கள் சமூகத்தில் தொடர்ந்து ஏற்படுவதன் விளைவாய், சமூகத்தில் தொடர்ந்து மாற்றம் வந்து மாற்றம் ஒன்றே மாறாதது. அதான் சொல்லுவாங்க, தொடர்ந்து ஏற்படுவதன் விளைவாய் தனிநபர் நடத்தையும் மாற்றம் அடைகிறது. தனிநபர் நடத்தை, இப்ப நம்ம நடத்தை எவ்வளவு மாற்றம் மாற்றம் ஆயிருச்சு. இன்னைக்கு போன் இல்லாம இருக்க முடியுமா? முன்னாடி இருந்தோம், இப்ப இருக்க முடியுமா? ஏன்னா அது இப்ப போனை யூஸ் பண்ண மாட்டேன் அப்படி இருக்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு சமுதாயத்துக்கு தேவைப்படுது. சரிங்களா? அதை நம்ம எந்த வழியில பயன்படுத்துறோம் அப்படின்ற பொறுத்து தான். அப்ப மாற்றத்திற்கு ஏற்ற மாதிரி மாணவர்களை உருவாக்கணும். ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க, இது சமூக மாற்றம் என்று அழைக்கப்படுகிறது. மூணாவது பாருங்க, புதிய தொழில்நுட்பங்கள் முக்கியமானது. புதிய தொழில்நுட்பங்கள், புதிய வாழ்க்கை முறை, புதிய கருத்துக்களையும் விழுமங்களையும் உருவாக்குதல், இன்னோவேட்டிவ் திங்கிங்ஸ். சரிங்களா? அடுத்து பாருங்க, நாலாவது பாருங்க, அனுபவத்தின் வாயிலாக பயன்பெறுதல். அனுபவத்தின் வாயிலாக பயன்பெறுதல், அனுபவம் முக்கியம். எட்டு சுரக்காய் கறி உதவும்னு சொல்லுவாங்க. வெறும் புத்தகத்தை மனப்பாடம் பண்ணி படிச்சா பண்ண முடியாது, அந்த அனுபவம் சேரணும். சில பேர் சொல்லுவாங்க, அனுபவ படிப்போட சிறந்த படிப்பு எது இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்ப என்னன்னு பாருங்க, கல்வி என்பது அனுபவங்களின் வாயிலாக பயன்பெறுதல் குறிக்கிறது. புக்ல மட்டும் படிச்சு எழுதுற மாதிரி இருக்கக்கூடாது, அனுபவங்கள் வாயிலாக அதை கேதர் பண்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன பாருங்க, கல்வியின் நோக்கம் மனிதர்களை மேம்படுத்துவது மட்டுமின்றி அவர்களை சமூகத்திற்கு இசைவாக நடப்பவர். மனிதர்களை மேம்படுத்துவது சமுதாயத்துக்கு பயனுள்ளதா இருக்கணும். அதான் சொல்றாங்க, பயனுள்ள குடிமக்களை ஏற்றம் பெற செய்வதாக ஆகும். அஞ்சாவது பாருங்க, நவீனமாக்குதலை செயல்படுத்தல். நவீனமாக்குதலை கண்டிப்பா செயல்படுத்தி ஆகணும். எந்த ஒரு சமுதாயம் சரி, எந்த ஒரு தனிப்பட்டதும் சரி, அப்டேட் ஆகாம இருந்தா ஒரு காலத்துல விடு போயிடும். இப்ப நீங்க நம்ம சினிமா இண்டஸ்ட்ரி எல்லாரும் நிறைய பார்ப்போம். இன்னைக்கும் பாருங்க, சூப்பர் ஸ்டார் எடுத்துங்க, ரஜினி எடுத்துங்க, இப்ப காலகட்டம் வரைக்கும் அவங்க இருக்காங்க. ஏன்? அவங்க தொழில் முறையை காலத்துக்கு ஏற்ற மாதிரி அப்டேட் பண்ணிட்டே வந்திருக்காங்க. நான் பழைய மாதிரி இருப்பேன், பழைய மாதிரி படம் இருப்பேன்னா பார்க்க மாட்டாங்க, காலத்துக்கு ஏற்ற மாதிரி அப்டேட் வந்துட்டு இருக்காங்க. சரிங்களா? அதான் பாருங்க, நவீனமாக்கல் என்பது ஒரு செயல்பாடு. இதில் மனிதன் தன் தனித்தன்மைகளை தக்க வைத்துக் கொண்டு, தன்னுடைய இண்டிவிஜுவாலிட்டி, தன்னுடைய தனித்தன்மையை தக்க வைத்துக் கொண்டு சில மாற்றங்களை செய்கிறான். என்ன பாருங்க, இது ஒரு வகையில் மனிதனின் கண்ணோட்டத்தில் ஏற்படும் மாற்றத்துடன் தொடர்புடைய செயல்பாடாகும். மூணாவது பாருங்க, அறிவியல் ஆதிக்கம் செலுத்தும் இவ்வுலகினில் பள்ளி, கலை மற்றும் பண்பாட்டு குறித்த கல்வி வசதிகளை பாருங்க, கல்வி, கலை மற்றும் பண்பாட்டு குறித்த கல்வி வசதிகளை அளிப்பதோடு உயர்நிலை அறிவியல் மற்றும் தொழில் உயர்நிலை அறிவியல் உயர்நிலை தொழில்நுட்பங்களை கல்வி கத்தணும். எலான் மஸ்க் ஒரு பேட்டி கொடுத்தாரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி, மனிதனோட ரோபோ சிறப்பாக செயல்படுதுன்னு சொல்லியிருக்காரு. பாருங்க, அவர் மனிதன் உருவாக்கிய ரோபோ ரோபோ வந்து மனிதனோட சிறப்பாக செயல்படுதுன்னு சொல்லி எலான் மஸ்க் ஒரு டூ டேஸ் முன்னாடி பேட்டி கொடுத்திருந்தாரு. அதான் பாருங்க, மற்றும் தொழில்நுட்பங்களை கற்றிடும் வசதி வாய்ப்புகளை வழங்கிடல் வேண்டும், பள்ளியில வழங்கிட வேண்டும் சொல்றாங்க. சரிங்களா? ஆறாவது பாயிண்ட், அறிவியலை வளர்த்துதல். அறிவியல் இல்லாமல் எதுவும் கிடையாது.
சரிங்களா? அதான் சொல்றாங்க, அறிவியல் உண்மையை தேடுவதில் ஈடுபடுகிறது. அறிவியல் வந்து உண்மையை தேடுது. சரிங்களா? என்ன பாருங்க, உண்மையை அறிய ஒருவர் அறிவியல் மீதான நாட்டத்தை வளர்த்துக் கொள்வதோடு அறிவியல் வழிமுறைகளில் நம்பிக்கையும் கொண்டிருக்கணும். அப்ப பள்ளியின் நோக்கம் வந்து அறிவியல் உண்மையை தேட விளைகிறது, அதை மாணவர்கள்ட்ட கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்து மூணாவது பாருங்க, ஒருவர் பிரச்சனை குறித்த பொருத்தமான தகவல்களை திரட்டுதல், அதனை பகுப்பாய்வு மற்றும் தொகுப்பாய்வு செய்தல், அதனின்று முடிவுகளை பெறுதல் ஆகிய செயல்களில் ஈடுபட வேண்டும். ஆகிய செயல்களில் ஈடுபட வேண்டும் சொல்றாரு. அதாவது ஒரு ஒரு விஷயத்தை கேள்விப்படுறோம், அது உண்மையா பொய்யா பகுத்தாராயணும், அது தொகுத்தாராயணும், நம்ம தான் அது முடிவெடுக்கணும். அதான் அந்த அறிவை வந்து மாணவர்களுக்கு கொண்டு வரணும். அதான் பாருங்க, ஒரு பிரச்சனை குறித்த பொருத்தமான தகவல்களை திரட்டுதல், அதனை பகுப்பாய்வு உண்மையா சரியா அதை பகுப்பாய்வு செய்யணும் அப்படின்றது பாயிண்ட் சொல்றாங்க. சரிங்களா? ஏழாம் பாயிண்ட் பாருங்க, தொழில்நுட்ப ஏற்றுக்கொள்ளுதல். நல்லா கவனிங்க, தொழில்நுட்ப தொழில்நுட்பங்களை ஏற்றுக்கொள்ளுதல். அதான் சார் தொழில்நுட்பங்களை ஏற்றுக்கொள்ளுதல். இன்றைய சமூக சமுதாயத்தில் தொழில்நுட்பங்களை ஏற்றுக்கொள்வது என்பது மிக அவசர தேவை. தொழில்நுட்பங்களை ஏற்றுக்கணும். இன்னைக்கு எல்லாத்துக்கும் மிஷின் வந்துருச்சு, நான் மிஷினை பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு ஏற்றுக்க முடியாது. அப்ப தொழில் மாற்றத்தை ஏற்ப மாற்றத்தை அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஆனா அந்த மாற்றத்தை நல்ல வழியில கொண்டு போகணும், சமுதாயத்துக்கு நல்ல வழியில கொண்டு போகணும் தான் அந்த கான்செப்ட். சரிங்களா? என்ன பாருங்க, பள்ளியும் கற்பித்தல் கற்ற செயல்பாடுகளில் கட்டாயம் தொழில்நுட்பங்களை ஏற்றுக்கொண்டு மாணவர்கள் கற்றலை மேம்பாடு நிலைக்கு உயர்த்த வேண்டும். கல்வியிலையும் தொழில்நுட்பங்களை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏற்றுக்கிட்டு மாணவர்கள் கற்றலை சிறப்பாக அடைய செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, தேசிய ஒருமைப்பாட்டினை ஊக்குவிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கான்செப்ட். சரிங்களா? தேசிய விரோத சக்திகள் சமூகத்திலும் பள்ளி வளாகங்களிலும் தலை தூக்க ஆரம்பித்து விட்டன. நாட்டின் ஒற்றுமையும் ஒருமைப்பாடும் இவர்களால் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகின்றன. இச்சூழலில் ஆசிரியர்கள் தான் முக்கியம். ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களிடையே தேசிய ஒருமைப்பாட்டு எண்ணத்தை வளர்ப்பு. ஆசிரியர் மாணவர்களிடையே தேசிய ஒருமைப்பாட்டு எண்ணத்தை உருவாக்குவதில் கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. கடைசி பாயிண்ட் பாருங்க, பண்பு மற்றும் பண்பு மற்றும் உருவாக்கல். ஊழல், கையூட்டு, மிரட்டல், நேர்மையின்மை மற்றும் சுயநலம் ஆகியவை சமூகத்தின் ஆட்டி படைக்கின்றன. சொன்ன பாத்தீங்களா? சமூக ஆரம்பத்தில் சொல்லணும், இந்த கல்வி மேலாண்மைன்றது என்ன சொல்றோம், ஆரம்பத்திலேயே சமுதாயத்துக்கு ஏற்ற மாதிரி மாணவர்களை கொண்டு வரணும், தவறான விஷயங்களை கலையணும்னு சொன்னோம்ல, அதில் சொல்லிட்டு இங்க கொண்டு விட்டாங்க. ஊழல், கையூட்டு, மிரட்டல், நேர்மையின்மை மற்றும் சுயநலம் ஆகிய சமூகத்தை ஆட்டி படைக்கின்றன. ரெண்டு பாருங்க, ஒழுங்கீனம், கீழ்ப்படியாமை மற்றும் அழிவுகரமான செயல்களில் ஈடுபடுதல் ஆகியவை மாணவர்களிடையே ஏற்பட்டுள்ள மனநோயின் அறிகுறிகளாகும் அப்படின்னு சொல்றாங்க. இவ்வாறான சூழ்நிலையில் மாணவர்களிடையே நல்லொழுக்கத்தையும் விரும்பத்தக்க விழுமங்களையும் வளர்த்துவதில் தீவிர கவனம் செலுத்த வேண்டும். இதுதான் இந்த கேள்வி. சரிங்களா? அடுத்த கேள்வி சிறந்த பள்ளி மேலாண்மை பண்புகள். இது அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம். Thank you students. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம்.